சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா இங்க வண்டு கடிச்ச சித்ரா தாமரை ராஜாங்கம் அப்புறம் சாவித்ரி ஈஸ்வரின்னு எல்லாரையும் கொண்டாந்து படுக்க போட்டு இருக்காங்க எல்லாரும் வழியால் கத்திக்கிட்டு இருக்காங்க டாக்டர் எல்லாம் ஊசி எல்லாம் போட்டு பார்க்குறாங்க ஆனாலும் அவங்களுக்கு வலி குறையவே இல்லை அப்போ டாக்டர் வந்துட்டு இவங்களுக்கு வலி குறையவே இல்லை அடுத்து என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியலை நம்ம இவங்களை ஜிஹெச் கூட்டிகிட்டு தான் ஏதாவது பண்ண முடியும் ஆனால் ஜிஹெச்சுக்கும் கொண்டு போக முடியாது இந்த வண்டு கடித்தவங்கள இங்கே இருக்கிற வெப்பநிலையை விட்டு வேற வெப்பநிலைக்கு மாற்றினா உடனே இறந்து போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க வெளியே பார்த்தா எல்லாரும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க ஒரே பதட்டமாக இருக்கு அப்போ அந்த கிராமத்து மக்கள்கிட்ட சேது கேட்குறாரு ஏங்க இந்த மாதிரி வண்டு கடிச்சா அதுக்கு மாற்று மருந்தே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இந்த வண்டு கடிக்கு மாற்று மருந்தே இல்லைங்க அதனால் நாங்கள் நிறைய பேரை பழி கொடுத்துட்டோம் இனிமேலும் யார் யாரெல்லாம் இறந்து போக போகிறாங்கன்னு தெரியலை இந்த வண்டு கடித்து நாங்களாம் ரொம்ப படாத பாடுபட்டுங்கய்யா அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க அப்போ ஒரு அம்மா வந்துட்டு இதுக்கு மாத்து மருந்து இருக்கு ஒரு சித்தருக்கு தான் அந்த மருந்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் உடனே அப்பத்தா வந்துட்டு ஆமாயா செய்து காலையில ஒரு சித்தர் வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் அந்த வண்டுகளோட கூட்டமும் அந்த வண்டு கூட்டுக்குள்ளே தான் அந்த மாத்து மருந்து இருக்குன்னு சொன்னாரியா அங்க போனா திரும்பி வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாரியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட அப்பத்தா சொல்லவும் சரி அந்த சித்தர் இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் அந்த சித்தரோட வீடு வந்து இந்த பக்கமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கூட ஒருத்தரை கூட அனுப்பி விடுறாங்க தமிழும் சேதுவும் சேர்ந்து அந்த சித்தர் வீட்டுக்கு போறாங்க சித்தர் வந்துட்டு என்ன என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு உடனே சேது வந்துட்டு இந்த மாதிரி எங்கள் அப்பாவை வண்டு கடிச்சிருச்சு அதுக்கான மாத்து மருந்து இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் அங்கெல்லாம் உன்னால் போயிட்டு திரும்பி வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் கேட்கவும் சொல்லுங்க எங்கள் அப்பா உசுரை காப்பாத்துறதுக்கு நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம் எங்கே வேணாலும் போவோம் அப்படின்னு சேது உறுதியாக சொல்லவும் இங்க இருந்து ரெண்டு மைல் தூரத்துக்கு அப்புறம் மதிக்கட்டான் சோழக்குள்ள தான் அந்த வண்டு கூட்டம் இருக்கு அந்த வண்டு கூட்டம் தான் இப்போ உங்கள் அப்பாவை கடிச்சு இருக்கு அதுக்கான மாத்து மருந்தும் அந்த கூட்டுக்குள்ள தான் இருக்கு ஆனா அவ்வளவு சீக்கிரம் அதை எடுக்க முடியாது இதுவரைக்கும் அங்க போனவங்க திரும்பி வந்ததே கிடையாது விதி முடிஞ்சவங்களை தான் அந்த வண்டு கடிக்கும் உங்க அப்பாவுக்கும் உங்க குடும்பத்து ஆளுகளுக்கும் விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் சொல்லவும் அதை கேட்டுட்டு சேது அதிர்ச்சி என்ன ரொம்ப பதட்டப்படுறியா உன்னால் முடிஞ்சா நீ போய் எடுத்துக்க அப்படின்னு அவர் சொல்லவும் அதை கேட்டுட்டு வந்து சேது எல்லார்கிட்டயும் சொல்றாரு உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்கெல்லாம் போகாதப்பா அப்படின்னு சேதுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்ன பண்றதுன்னு யோசிப்போம் அப்படின்னு டாக்டரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க உடனே சேது வந்துட்டு இல்ல எங்க அப்பாவோட உசுரை காப்பாத்துறதுக்கு நான் காட்டுக்குள்ள போயே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தீப்பந்தத்தை எடுத்துட்டு அவர் கிளம்பிடுறாரு இங்கே அப்பத்தா வந்துட்டு ஐயோ எல்லா உசுரும் இப்படி ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க அதே மாதிரி தமிழ் வந்துட்டு ராஜாங்கத்தை காப்பாத்துறதுக்காக தமிழும் ஒரு பக்கம் தீப்பந்தத்தை எடுத்துட்டு கிளம்பி போறாங்க அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள நைட்ல யாருமே இல்ல ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்காங்க தமிழும் சேதுவும் தனித்தனியா போறாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிடல தமிழ் போகிறது சேதுவுக்கு தெரியாது சேது போகிறது தமிழுக்கு தெரியாது இங்க பார்த்தா தமிழ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடுறாங்க ஒருவேளை தமிழும் அந்த மாத்து மருந்தை தேடி போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அவ போனாலும் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அங்கிட்டு இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு ஆமாமா நடக்க முடியாத ஒரு பொண்ணு குச்சியை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் தீப்பந்தத்தை எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேம்மா அப்படின்னு அவர் சொல்லவும் உடனே அப்பத்தா வந்துட்டு ஐயோ இவ வேற வயிற்றில் பிள்ளைய வச்சுக்கிட்டு ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுகுறாங்க அப்பந்தான் மோகனா வந்துட்டு சேதுவும் அங்கே தானே பேரு எதா எதாக இருந்தாலும் சேது பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியே உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கு ராஜாங்கம் உயிரும் ஒரு பக்கம் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு தமிழ் வந்துட்டு காட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்காங்க அவங்க காட்டுக்குள்ள போகும்போது நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போய்கிட்டு இருக்காங்க சேது இன்னொரு பக்கம் வந்துகிட்டு இருக்காரு அப்பதான் பார்த்தா தமிழ் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு புத குழி இருக்கு ஆனா அதை தமிழ் பார்க்கவே இல்ல அந்த புத தமிழ் விழுந்துடுறாங்க குழிக்குள்ளே தமிழ் விழுகவும் யாராவது வாங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம் கழித்து சேது அந்த பக்கமா வாராரு என்ன இது எங்கேயோ இருந்து சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேது சுத்தி முத்தி பாக்குறாரு யாரு யாரு யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சத்தம் கொடுக்கறாரு நான் தாங்க நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமா முழுக ஆரம்பிக்கிறாங்க அதை சேது வந்து பார்த்துடுறாரு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப பதட்டமா வந்துட்டு தமிழை காப்பாற்ற வாராரு தமிழ் வந்துட்டு முழுசாக முழுக போறாங்க உடனே சேது வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தமிழை வெளிய கொண்டு வந்துடுறாரு தமிழ் அப்படியே மூச்சு வாங்கிட்டு படுத்து கிடக்காங்க ரொம்ப மூச்சு திணற ஆரம்பிச்சிருது வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு உன்னை யார் இங்கே சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சேது கத்துறாரு உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சேது அந்த இடத்துல அழுக ஆரம்பிச்சிடுறாரு எனக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேதுவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரி வா நான் உன்னை கொண்டு போய் அங்க விட்டுட்டு நான் திரும்பவும் இங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இல்லைங்க நான் இங்க இருந்து அந்த மாத்து மருந்தை எடுக்காம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் என்ன பேசிக்கிட்டு இருக்க லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க வயிற்றுல பிள்ளைய வச்சிருக்க கால் வேற உனக்கு இப்படி இருக்கு உன்னால் எப்படி காட்டுக்குள்ள வர முடியும் இது ஆபத்தான காடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சேது சொல்லவும் உடனே தமிழ் வந்துட்டு என்ன ஆனாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது தமிழை பார்த்து கண்ணு கலங்குறாரு உன் கால் வேற இப்படி இருக்கு டாக்டர் வந்துட்டு பார்த்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஆனால் நீ என்னடானா இவ்வளவு தூரம் காட்டுக்குள்ள வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை போட்டு திட்டிக்கிட்டே வாராரு அப்பதான் தமிழ் வந்துட்டு என்னங்க ராஜாங்க மாமா அழுகிறத என்னால் பார்க்க முடியலங்க மாமா உசுர காப்பாத்தியே ஆகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு சேது தமிழை கைத்தாங்களாக கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு அதே சமயம் காட்டுக்குள்ள தமிழோட உசுரை சேது நல்லபடியா காப்பாற்றிட்டாரு